Hi dear friends, welcome to Sulo's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான snackrecipe மக்கானாவை பயன்படுத்தி செய்ய போகிறோம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே சாப்பிட்லாம். செய்யறது ரொம்ப easy. weightloss பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதிகமாக எடுக்கக்கூடாது. கொலஸ்ட்ரால், ஃபேட்டு இதெல்லாமே குறைவாக இருக்குது. இன்னும் நம்ம ஸ்லோஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் அடிகனமான கடாயோ இல்லை நான்ஸ்டிக் பேனோ வச்சுக்கோங்க. நெய் ஒரு டேபிள் ஸ்பூன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நெய் உருகி வந்ததுக்கப்புறம் மக்கானா மூணு கப்பு. இது எல்லா சூப்பர் மார்க்கெட் கடைகளிலும் கிடைக்கும். லோட்டஸ் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கையில் எடுத்து உடைக்கும் போது இந்த மாதிரி மொறுமொறுப்பாக வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் தேங்காய் துருவல் நாலு டேபிள் ஸ்பூன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அடுத்ததாக உடச்சி எடுத்து வச்சிருக்க வெல்லம் நாலு டேபிள் ஸ்பூன். நீங்கள் துருவி கூட வெல்லத்தை சேர்த்திக்கலாம். ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக உப்பு, நிறைய சேர்த்திடாதீங்க. திருப்பியும் கலக்கி விட்டுறலாம். வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வர வரையில் கலக்கி விட்டுக்கலாம். கண்டினியூஸாக கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. ஏலக்காய் ரெண்டு நான் வந்து தூளாக சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்துட்டு இடித்து கூட சேர்த்திக்கலாம். திருப்பியும் கலக்கி விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த மக்கானாவை சேர்த்திட்டு கலக்கி விட்டுறலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மக்கானாவில் எல்லாமே நல்லா கோட் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் வரையில் கெட்டு போகாமல் இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருக்க மக்கானாவை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையும் அருமையாக இருக்கும். வாவ், சூப்பரான சுவையில் ஹெல்த்தியாக sweetmakhana ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த recipe யை உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித recipe யுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.